ஞானக்கலை நாடகமாகும். உயிர்களிடத்தில் உயிர்களிடத்தில் அன்பு, உறுதியான மனது, தெய்வ பக்தி, உயர்ந்த எண்ணங்கள் இவர்களுக்கெல்லாம் நாடகம் வழியே கற்பித்தல் வேண்டும். நாடகம் என்றால் உலக நிகழ்ச்சிகளை காட்டும் கண்ணாடி. எமலோகத்தில் நடக்கும் நிகழ்வுகளை மையப்படுத்தி இந்த நாடகம் வெளிவர இருக்கிறது. நம் மாணவர்கள் மிக அழகாக இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். நாடகத்தின் பெயர் யமனின் யமலோகம். யமதர்மனை பற்றி உங்களுக்கு தெரியாத ஒன்றை கூறுகிறேன், கேளுங்க. யமன் ஒரு முறை தனது தலையாய கடமையை மறந்தார். காரணம் தோற்றம். பொதுவாக யமன் இப்படித்தான் இருப்பார் என்று நினைத்திருப்பார். ஆனால் பெரிய உருவம், கரிய மீசை, தடித்த பருவமுள்ள உடல், சிவந்த கண்கள், ஒரு கையில் பாசக்கயிறு சுத்திக்கிட்டு யமன் எருமை மேல் அமர்ந்திருப்பார். ஆனால் அவரது உண்மையான தோற்றம் பணிவான சிறிய கண்கள், மெரிய மெல்லிய சிறிய இதழ்கள், மெல்லிய சிறிய இதழ்கள், முறுக்கிய மீசை, உடல் கட்டு உள்ள உருவம், ஒரு கையில் தண்டாயுதம், மற்றொரு கையில் பாசக்கயிறு என நம் யமன் மனதை கவரும் வசீகர தோற்றத்தில் இருப்பார். இதனால் தேவலோக பெண்கள் பலரும் யமன் மீது காதல் கொண்டார்கள். அதனால் ஏற்பட்ட காதல் மோகத்தால் தனது பணியை மறந்தான் யமன். காட்சி ஒண்ணு.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மாத்தாண்ட யம தர்ம ராஜா வருகிறார் வருகிறார்.
பூமியில் மனிதர் உயிர்களை பறித்து அவர் செய்த பாவம் மற்றும் புண்ணிய கணக்குப்படி தண்டனை வழங்கும் யமராஜா, உனக்கு இந்த சித்திரகுப்தனின் பணிவான வணக்கங்கள்.
வணக்கம். இன்று நம்ம யமலோகத்தில் வந்திருப்ப வந்திருந்து தண்டனை கொடுப்பவர்களை அழைத்து வாருங்கள்.
முதலில் நம் யமலோகத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து ஒரு ஏழையாகவே வளர்ந்து செருப்பு தைக்கும் தொழில் தொழில் செய்து கொண்டிருக்கும் ஒருவன் வருகிறான் பிரபு.
அவனை அழைத்து வாருங்கள்.
வணக்கம் யம தர்மராஜா.
வணக்கம். சித்திரகுப்தா, இவரின் பாவ புண்ணிய கணக்கினை கூறு.
இவர் பாவம் என்று எதையும் செய்யவில்லை பிரபு. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு முறை ஒருவருக்கு வயிறார உணவு கொடுத்தான் பிரபு.
ஓ அப்படியா? நீதான் அவனா? நீ என்ன சொல்லணும்? என்ன சொல்றா?
செய்யவில்லை யமராஜா.
சரி, நீ சொர்க்கலோகம் செல்லலாம். அடுத்தது யார்?
அடுத்து நம் எமலோகத்தில் கிடைத்த வேலையை செய்து கொண்டு செய்து கொண்டு அதில் வரும் பணத்தை குடித்தே அழிக்கும் குடிகாரன் வருகிறான் பிரபு.
அவனை அழைத்து வாருங்கள். ஒழுங்கா நின்றா. இவன் தான் அந்த குடிகாரனா?
அவன்தான் பிரபு. என்ன பண்ணது?
சித்திரகுப்தா, இவரின் பாவ புண்ணிய கணக்கினை கூறுடா.
இதோ பார்க்கிறேன் பிரபு. இவன் தனது இருபத்தி ரெண்டு வயதில் பேய் தெரியாத முதியோருக்கு ரத்த தானம் அளித்துள்ளான் பிரபு.
நீ அடாது ரத்த தானம் செஞ்சது?
ஆமா, இதுக்கு என்னப்பா இப்ப?
என்னடா இவன் எப்படி பேசுறான்?
பிரபு இப்படிதான் பேசுறான்.
சரி, அனுப்பிச்சிடலாமா?
அமுச்சு விட்டுரு, நான் வேற என்ன பண்ணது?
ஆ போட்டா போ, காத்தாட்டம். அடுத்தது யாரு?
அடுத்து நம் எமலோகத்தில் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கும் மருத்துவர் வருகிறார் பிரபு.
அவரை அழைத்து வாருங்கள்.
தர்மராஜா அவர்களே.
வணக்கம். சித்திரகுப்தா, இவரின் பாவ புண்ணிய கணக்கினை சொல்றா.
இதோ பார்க்கிறேன் பிரபு. இவர் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கிறார் பிரபு.
அப்படியா?
ஆமாம் பிரபு.
தனியார் மருத்துவ தனியார் ஹாஸ்பிட்டல்ல சின்ன தலைவலினாலே அதிகமா காசு புடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
இல்லை பிரபு, நாங்கள் மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கிறோம்.
ஓ அப்படியா? நீங்கள் சொர்க்கலோகம் செல்லலாம். அடுத்தது யார்?
இதோ பார்க்கிறேன் பிரபு. அடுத்ததாக பூமியில் நல்ல நிலைமையில் இருக்கும் ஒரு பணக்காரன் வருகிறான் பிரபு.
உலகத்திலே நான் தான் மிகப்பெரிய பணக்காரன். எனக்கு நிச்சயமாக சொர்க்கம் தான்.
சித்திரகுப்தா, இவரின் பாவ புண்ணிய கணக்கினை சொல்றா.
இதோ பார்க்கிறேன் பிரபு. இவர் நன்மை எதுவுமே செய்யவில்லை பிரபு, செய்தது எல்லாமே தீமைதான். அதுவும் முக்கியமாக ஏழைகளின் உழைப்பை சுரண்டுகிறார் பிரபு.
அப்படியா? உனக்கு எண்பத்தி நாலு லட்சம் கொடிய தண்டனைகளில் இருபத்தி நாலு தண்டனைகள் கட்டாயமாக விதிக்கப்பட வேண்டும். உனக்கு நிச்சயம் நரகம்தான்.
ஐயோ வேண்டாம் பிரபு, என்னை மன்னி.
யாரங்கே இவரை அழைத்து நரகத்திற்கு செல்லுங்கள். அடுத்தது யார்?
பிரபு. அடுத்ததாக நம்மை போன்று பூமியில் தண்டனை கொடுக்கும் தொழிலை செய்து கொண்டிருக்கும் வருகிறான் பிரபு.
வணக்கம்.
நான் பூலோகத்தில் காவல்துறை எனும் வேலையை செய்து வருகிறேன் பிரபு. நான் அதை வேலையாக செய்யாமல் ஒரு சேவையாக செய்து வருகிறேன்.
அப்படியா? சித்திரகுப்தா, இவரின் பாவ புண்ணிய கணை சொல்றா.
இதோ பாருங்க பிரபு.
இவர் ந- நல்ல நிலைமைக்கு எல்லாரையும் கொண்டு செல்கிறார் பிரபு. தீய தீய எண்ணங்கள் கொண்டவரை நல்ல நிலைமைக்கு தெ- கொண்டு செல்கிறார் பிரபு.
அப்பனா இவர் ஒரு பாவமும் செய்யல.
ஒன்றும் பண்ணல, என்ன பண்ணது?
என்னடா இவன் ஒண்ணுமே பண்ணலன்றான். சரிடா, நீ சொர்க்கத்துக்கு போலாம்டா. அடுத்தது யாரு?
அடுத்ததாக நம் எமலோகத்தில் மாணவருக்கு கல்வி கற்பித்துக் கொடுக்கும் ஆசிரியர் வருகிறார் பிரபு.
வணக்கம் யம தர்மராஜா அவர்களே.
வணக்கம் சித்திரகுப்தா, இவரின் பாவ புண்ணிய கணக்கை சொல்.
இவ- இவ- இவர் பாவம் என்று எதையும் செய்யவில்லை பிரபு. மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி கற்பித்துக் கொடுக்கிறார் பிரபு.
நான் அரசு பணி அரசு நான் அரசு பள்ளியில் பணிபுரிகிறேன். நான் என் என்னிடம் கற்கும் மாணவர்கள் என் பிள்ளை பிள்ளைகளாக பார்த்து ஒழுக்க செயல்களையும் அனுபவ படிப்புகளையும் வழங்கி வருகிறேன்.
அப்படியா? சில அரசு பள்ளிகளில் அரசு தரும் இலவச பொருட்களை சில அரசு பள்ளிகளில் தர மறு தருவதில்லை, அது உண்மையா?
ஆமாம் பிரபு. ஆனால் எங்கள் தல்லார் ஒன்றியத்தில் அமைந்திருக்கும் அரசினர் மேல்நிலை பள்ளி அப்படி இல்லை. இலவச சீருடை, புத்தகம், புத்தகப்பை மற்றும் இல இலவச மிதிவண்டி ஆகியவை அனைத்தும் மாணவர்களுக்கு முறையாக தருகிறோம். மக்களுக்கிடையே மாணவர்களுக்கிடையே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் படிக்கும் வாழ்க்கை முறையை கற்பிக்கிறோம்.
அப்படியா? நீங்க ரொம்ப பாவம். சித்திரகுப்தா, இவரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள்.
நன்றி பிரபு.
அடுத்தது யாருனாங்கிறாங்களா?
இல்ல, அவள்தான் இன்னைக்கு டோட்டல் க்ளோஸ். இத்துடன் தங்கள் பணி இனிதே முடிவடைகிறது பிரபு. நன்றி.
சிறப்பாக நாடகம் நடித்த மாணவர்களுக்கு பாராட்டுக்கள்.